அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்பவம் வேறு லெவலில் இருக்குல்ல, எதிர்பாராத ஒரு திருப்பம். இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் இப்படி ஒரு திருப்பத்தை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். எங்கள் பக்கத்து வீட்டு ஆயா கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ட்ரம்ப் அவர்களும் ஷி ஜின்பிங் அவர்களோட மீட்டிங் ஆல்மோஸ்ட் எல்லா தடைகளும் நீக்கிறோம், கோட்டசாமி சந்தோஷமாக இருன்னு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவை நம்பி சீனா மீது தடை விதித்தவர்களின் நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தேன். இந்த கோட்டை செவ்வாழை கூடயே இருந்துட்டு எங்களுக்கு வேட்டு வச்சுட்டேன்ற மாதிரி தான். பட் இருந்தாலும் சீனாவுக்கும் அமெரிக்காவும் என்ன விதமான ஒப்புதல், இனி ஜியோ பாலிட்டிக்ஸில் என்ன விதமான சேஞ்சஸ் நடக்க போகிறது, இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு டேரிஃப் டேரிஃப் ரிலீஃப்னு சொல்ல முடியாது, ஒரு தடையை வந்து நீக்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இது இங்கே இருக்கக்கூடிய தகவல். இதை தாண்டி மற்ற சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, I think லெபனானுடைய எல்லை பகுதியில் ஒரு பெரிய யுத்தம் மூழ்வதற்கான வாய்ப்புகள் எனக்கு என்னமோ திடீரென்று சமிக்கைகள் தோன்றுகிறது. இன்றைக்கி நைட் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சில தகவல் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாமல் வேறு யார்கிட்ட நான் சொல்ல போகிறேன். நான் சம்பவம் பெருசாக இருக்குது, சம்பவ இடத்துக்கு போயிட்டேக்கலாம் வாங்க. கொஞ்சம் பாகிஸ்தான் எல்லை வரைக்கும் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு நம்ம சீனாவுக்கு போயிடலாம். தயாராக இருங்க. கொஞ்சம் தண்ணி சாப்பாடெலாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் போயிட்டு சாப்பாடு கொடுக்கல தண்ணி கொடுக்கலன்னு என் மேலே குறை சொல்லிடாதீங்க. கிளம்பலாமா? பயணத்தை ரெடியாக இருங்க. ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு சில தகவல் நான் சொல்கிறது வந்து நிறைய மீடியாவில் வரலன்றதுனால நிறைய பேர் வந்து நான் ஒரு சில தகவல் சும்மா சொல்கிறணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு கற்பனைகள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். இந்த புகைப்படத்தை பாருங்கள். நேற்று அந்த குரம் டிஸ்ட்ரிக்டில் பாகிஸ்தானுடைய இராணுவத்தின் மீது ஆப்கானிஸ்தானுடைய படைகள், அதாவது தகரிக்க தாலிபான்கள் ஒரு சில தாக்கல் நடத்தினதில் டெஜன் கணக்கில் இறந்ததாக சொன்னாங்க. ஆனால் பாகிஸ்தானுடைய இராணுவம் ஐஎஸ்பிஆர் என்ன சொன்னாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஆறு பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸ் இறந்ததாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது தெஹரிக்கே தாலிபான்கள் அட்டன் அட்டாக் பண்ணதில் பதினாலு பேர் வந்து சஸ்டெயின் சீரியஸ் இன்ஜூர்னு சொல்லியிருக்காங்க. அந்த சீரியஸ் இன்ஜூரில் எத்தனை பேர் உயிரோடு இருப்பாங்க அப்படின்றது கொஞ்சம் கவலைக்கிடமான ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமான செய்திங்க. ஏன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் நான் சொல்கிற ஒரு சில செய்தியெல்லாம் பார்த்தோம்னா எந்த ஊடகத்துலையும் மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் ஒரு சிலர் சந்தேகம் வந்துடுது, ஒருவேளை இவரா அப்படியே கோத்து விட்றாரா அப்படின்லாம் நினச்சிடாதீங்க ஐயா. எல்லா தகவலும் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு தகவல் தான். ஏன்னா நான் உங்களுக்கு அதுக்காக ஆதாரமும் நான் கொடுத்துட்டேன் நான். அதாவது ஆப்கானிஸ்தானை ஏன் நம்ம தொடர்ந்து செல்ஃபி பாய்ஸ்னு சொல்கிறோன்றதை அவங்க தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. மணிக்கு ஒரு முறை நம்மளிடம் வந்து நிரூபித்து கொண்டே இருக்கிறார்கள் இந்த செல்ஃபி பாய்ஸ். நீங்களே இல்லீகலாக ஊடுருவி எல்லை பகுதிக்குள்ளே போகிறீங்க, பாகிஸ்தானுடைய எல்லை பகுதி, அதை கூட செல்ஃபி எடுத்து வெளியிடணுமா? இல்லை நான் கேட்குறேன், எதிர்கட்சியை பாட்டு நான் ஒன்று கேட்கிறேன், இது நியாயமா என்று. ஏன்னா இந்த டைலாக் தான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அணுகுண்டு பாய்ஸ் உங்களை சும்மா விட்டுருவாங்களா சொல்லுங்கள்?
இந்த எல்லை பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக செல்ஃபி பாய்ஸினுடைய இராணுவ வீரர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி இருக்காங்க. ஏன்னா பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ரெண்டு பக்கம் முறிச்சிட்டு நிற்கிறாங்க. இப்போ கழுத்து திருமண கழுத்து சுளுக்கிக்கிச்சு, திருப்ப முடியலன்றாங்க. அந்த அளவுக்கு அங்கே சம்பவம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் தரணும் ஒரு சுவாரஸ்யமான தகவல், ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல். ஐரோப்பாவை புரட்டி போட்ட ஒரு செய்தி, உக்ரைனை ஒரு புரட்டி போட்ட ஒரு செய்தி, ஆனால் ரஷ்யா தரப்பில் உறுதிப்படுத்திய ஒரு செய்தி. குறிப்பாக புடின் அவர்களே வந்து சொல்லிட்டாங்க, பொக்ரோவோஸ்கா அப்படின்ற ஒரு பகுதியில் ஆல்மோஸ்ட்டு உக்ரைனுடைய பதினோராயிரம் வீரர்கள், ஒன்றல்ல இரண்டல்ல இல்லை மூன்றல்ல நான்கல்ல, ஆல்மோஸ்ட் ஒரு பதினாறாயிரம் வீரர்களை சுற்றி வளைச்சிட்டோம், உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. நான் இதை வந்து லைவாக உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக எந்தெந்த நாட்டு வீரர்கள்னு சொல்லிட்டு உலகத்துக்கு நான் வெளியிட விரும்புகிறேன். அதனால் சர்வதேச மீடியாக்கள் யார் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க, உங்களை நான் களத்துக்குள்ளே அனுப்புகிறேன், போங்க, நீங்களே பேட்டி கூட எடுத்துக்கோங்க, வாங்க நண்பர்களே வாங்கன்றாங்க. ஆக்சுவலாக நேற்று இந்த தகவல் கசிஞ்சிட்டே இருந்தது. ஆல்மோஸ்ட் லாக் பண்ணிட்டாங்க. பதினோராயிரம் வீரர்கள் வந்து லாக் ஆகிட்டாங்க. அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. என்னப்பா நீங்கள்லாம் இழந்த பகுதியை பிடிச்சிட்டு பயங்கரமாக பண்ணிடுவோன்னு சும்மா அப்படியே அனல் கக்கன மாதிரி பேசுனீங்களே, திடீர்னு என்ன ஆச்சு? இது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஏதாவது டவுட்டாக இருந்தால் வாங்குன்றாங்க. நீங்கள் கூட என்ன போங்க, ரஷ்யாவுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிக்கெட் மாதிரி கொடுப்பாங்க, உள்ளே போய் பார்த்துட்டு வரனா கூட பார்த்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் பர்மிஷன் ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் நான். முக்கியமாக கடந்த இரண்டு ஆயுதங்கள், அதாவது ரஷ்யானுடைய இரண்டு ஆயுதங்கள், ஒன்று வந்து பொசைடன் எயிட்டு, தண்ணி கடியில் அணு ஆயுதத்தை வெடிக்க வச்சு பெரிய சுனாமி அலையை உருவாக்குறது. இன்னொரு ஆயுதம் வந்து பிரிவின்ஸ்க். பிரிவின்ஸ்க் வந்து எவ்வளோ தொலைவுனாலும் அன்லிமிட்டெடு. நம்மளுக்கு எப்படி இப்போ பேசும்போது கால் அன்லிமிட்டெட் இருக்கோ அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வந்து அன்லிமிட்டெட். அது எங்கனாலும் போய் தாக்கல் நடத்தும், பட் எதிரியோட இலக்குகளை நிச்சயம் அடிக்கும். அதுவும் பிரச்சனைன்னு சொன்னோடனே அமெரிக்கா இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து இனி நாங்கள் நிறைய அணு ஆயுதங்களை கையில் எடுக்க போகிறோம், ஒரு கம்ப்ளீட் அப்டேட்டடாக ஒரு ரெனோவேஷனாக எக்ஸ்டிங்ஷன் வெப்பனாக நாங்கள், ஏன்னா நாங்கள் அணு ஆயுதத்தை இத்தனை நாள் கொஞ்சம் பயன்படுத்தாமல் இருந்தோம், ஆனால் இதுக்கப்புறம் நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நோ சாய்ஸ். ஏன்னா ரஷ்யா தான் செகண்டாக இருக்காங்க, நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கோம். அது இல்லாமல் அடுத்தடுத்த நாடுகள் கொஞ்சம் அடுத்த கண்டிஷனில் வந்திருந்தால் கூட இதுக்கப்புறம் நாங்கள் கையில் எடுக்க போகிறோம். நான் வார் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டேன், கோட்டசாமி ரெடியாக இருங்க, அதை தயாரிச்சுக்கோங்க, நம்ம எப்போனாலும் அணுகுண்டை போட வேண்டியதான்ட்டாங்க. ரைட் வாங்க, ஆள் ஆளுக்கு அணுகுண்டை போட்டு அந்த பக்கம் போட்டு போட்டு விளையாட வேண்டியது தான். அதுக்கான காலத்தை நெருங்கிட்டோம். என்ன பாஸ் இப்படி சொல்கிறீங்களே, வாங்க சீனாவில் வந்து பாருங்கள், எவ்வளோ அமைதியான பேச்சுவார்த்தை, ரெண்டு பேர் சும்மா சிரித்த முகத்தில் கையை கொடுத்து இந்த உலகமே ஒரு அமைதியான பார்வையில் சென்று கொண்டிருக்கிறது. நம்பர் ஒன் நம்பர் டூ கை கொடுத்து கை குலுக்கி எவ்வளோ அமைதியாக சென்று கொண்டிருக்கும் போது அணுகுண்டை பற்றி பேசலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திடீர்னு ஒரு கொசு வருத்தி சோறில் எடுத்து சுரத்தலாம்னு நினைக்கிற நேரத்தில் அந்த பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு முன்பு ஜனவரி வாக்கில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலலாம் அமெரிக்கா வந்து ஒரு எட்டு நாடுகளுக்கு கடுமையான ஒரு மிரட்டல், நட்பு எல்லாமே வந்து, அதாவது சீனா, ரஷ்யா, ஈரான் இந்த மூன்று நாடுகளுக்கு சிப் வந்து போயிடக்கூடாது, அமெரிக்கானுடைய ஆர்டிஃபிஷியல் சிப் வந்து போயிடவே கூடாது. அது இல்லாமல் சீனா வந்து மிக முக்கியமான பொருளாதாரத்தில் ஈடுபடுத்தணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மலேசியா, தாய்லாந்து, அப்புறம் அதர் கண்ட்ரீஸ்லாம் ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க. அப்புறம் ஜப்பான், தென்கொரியா, நான் நெதர்லாண்டு, தைவான், குறிப்பாக இந்த நான்கு நாடுகள், இந்த நான்கு நாடுகள் பெரும்பாலான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சிப்பை வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. நல்ல லாபம் பார்த்தாங்க. அது தைவான்கிட்டலாம் வந்து சீனா ரொம்ப க கபடம் இல்லாமல் நிறைய இறக்குமதி பண்ணாங்க. தைவான்லாம் வந்து இன்றைக்கி தைவானுடைய பொருளாதாரமே வந்து காலியானது காரணம் என்னென்னா, அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு இந்த ஆர்டிஃபிஷியல் சிப்பு, அது இல்லாமல் மற்ற அடிஷ்னல் செமிகண்டக்டர்ஸ் மீ நிறைய விஷயங்களை வந்து சீனாவுக்கு தடை விதிச்சது தான். அதுவும் நெதர்லாண்ட்லாம் நான் இது இரண்டாவது முறை சொல்கிறேன், நீங்கள் நிறைய இடத்துல சர்ச் பண்ணி பாருங்கள், நெதர்லாந்து மக்கள் இருப்பாங்க. நெதர்லாண்டில் சிப் பார்த்தோன்னா சீனாவும் கிட்டத்தட்ட பாதி இன்வெஸ்டராக இருந்தாங்க. அங்கே நிறைய சிப் மேக்கிங் கம்பெனிலாம் இருந்தது. ஒட்டு மொத்தமாக இழுத்து மூடிட்டாங்க, அவங்களாம் க்ளோஸ் பண்ணி நாங்கள் அனுப்பவே முடியாதுன்னாங்க. அப்புறம் ஜப்பான், தென் சவுத் தென்கொரியாலாம் சொல்லவே தேவையில்லை. இது இல்லாமல் நிறைய எக்ஸ்போர்ட் ரெஸ்ட்ரிக்டட்லாம் பண்ணாங்க. அப்போ அமெரிக்கா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நண்பர்களே நாங்கள் எப்போவுமே எங்களை நம்பி வந்தவங்களை மட்டும் கைவிடவே மாட்டோம், ஏன்னா இது எங்களுடைய பழக்கமே இல்லை, நாங்கள்லாம் வெள்ளைக்காரங்க பொய் சொல்ல மாட்டோங்கன்ற மாதிரி நண்பர்களே வாங்க அப்படின்ட்டு. என்ன ஆஃபர் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு இழக்கிறீங்களோ ஒன்று உங்களுக்கு சப்சிடியாக கொடுத்துட்றேன், அப்படி இல்லைன்னா எங்கள் நாட்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை உங்களுக்கு நான் போதிய அளவுக்கான நிதி கொடுத்தேன். அப்போ பைடன் நிர்வாகம் வந்து பயங்கரமான ஆஃபர் கொடுத்தாங்க. இந்த நாடுகளை ஒரு சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஏன்னா நெதர்லாந்து நிறைய இழந்துட்டாங்க, தைவான்லாம் நிறைய இழந்ததுக்கப்புறம் அவங்க ஆஃபர்லாம் கொடுத்து எந்த அளவுக்கு சீனா கிட்டேருந்து பிரிக்க முடியுமோ பிரிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ சீனா என்னன்னா செல்ஃப் மேடு பர்சனாக மாறிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இவங்களே சிப் தயாரிக்கிற அளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க அந்த பாய்ஸ். அப்போ இந்த பாய்ஸ், இந்த கூட்டணி பாய்ஸ் எல்லாம் வந்து கூட இருக்கிற செவ்வாழையை நம்பி எதிரி ஆக்கிட்டாங்க. ஆனால் இந்த செவ்வாழை என்ன பண்ணிட்டாரு, ஆட்சி மாறின உடனே எனக்கு ஓடி வந்து பாய்ஸ் நீங்கள் அங்கேயே இருங்க, நான் முடிச்சுட்டு வர டீல் அப்படின்ற மாதிரி. இது தாங்க இந்த உலக அரசியலில் திருப்பம். அதாவது சொந்த வாழ்க்கையில் பார்க்கலாம், நண்பனை நம்பி பகையாளி ஆக்கிட்டு கடைசியில் நண்பனும் பகையாளியும் பேசிப்பாங்க, நம்ம அதோட எதிரியாக நிற்போம். நம்ம சொந்த வாழ்க்கையில் தான் நடந்திருக்கும், கரெக்டு தான் இல்லைங்களா? ஆனால் இது அப்படியே போயிட்டு நீங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸில் அப்ளை பண்ணிப்பாங்களா? அது காரணம் நிறைய பத்திரிகைகள் எழுதலாம். அதாவது அமெரிக்கா சீனாவை சா இது பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா சரண்டர் இந்த இடத்துல, அதெல்லாம் நம்ம வெளிப்படையாகவே சொல்ல முடியும். மொத்த மொத்தமாக ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரி விதிச்சிருக்காங்க. ஐம்பத்தி நாலு பர்சன்டில் வந்து இந்த ஃபேண்டலின், அதாவது போதை மருந்துகளை நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு போக மாட்டோன்னு சீனா சத்தியம் பண்ண உடனே பத்து பர்சன்ட் ரிடக்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் பதிலுக்கு பதில் வரி விதிக்கிறதுல ஒரு இருபத்தி நாலு பர்சன்ட், ஒட்டு மொத்தமாக முப்பத்தி நாலு பர்சன்ட் வரியை ஆல்மோஸ்ட் நீக்கிட்டாங்க. இப்போ முப்பது பர்சன்ட் வரி தான்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப குறைவான வரி. ட்ரம்ப் அவர்களோட இரண்டு எக்ஸலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிஜிபிங்க வந்து எங்ககிட்ட மேசிவ் அமௌண்ட் ஆஃப் சோயாபீன்ஸ் வந்து வாங்குறேன்னு சொல்லிட்டாரு.
இந்த மீட்டிங் வந்து ஒரு ட்ரெமாண்டஸ் மீட்டிங்காக நான் பார்க்குறேன். நான் ரொம்ப ரொம்ப ஹைலி இம்பார்ட்டன்ட் மீட்டிங்காக இருக்குது. நாங்கள் நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து பேசி தீர்த்துக்கிட்டோம். அப்புறம் சோயா பீன்ஸ் எங்களுடைய ஃபார்மர்ஸ்க்கு எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. குமுதா ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க எங்கள் ஊரில். இதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் நான். சீனா வந்து டைரெக்டாகவே எங்கள் கூட இணைந்து இன்னைக்கு போதை மருந்துகளை ஒரு சொட்டு கூட எங்கள் ஏரியாக்குள்ளே கள்ளசாராயம் கூட கடத்த முடியாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம், போயிட்டோம் தெய்வம் போயிட்டோம் தெய்வமேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சீனா வந்து எங்ககிட்ட அமெரிக்காவுடைய எனர்ஜி, குறிப்பாக ஆயில் அண்ட் கேஸ்லாம் வந்து பெரிய அளவுக்கு வாங்குறேன்ட்டாங்க. The great state of Alaska மறுபடியும் நாங்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய security agreement, historical agreement, hundred of billion of dollar வந்து இதுக்கப்புறம் நாங்கள் பெரிய ரெவன்யூவாக எடுக்க போகிறோம், ஆச்சா போச்சா ஹோச்சான்ட்டாங்க. நான் அமெரிக்கா கிட்ட என்ன கேட்குறேன்னா, இருக்கிறதுலே உங்ககிட்ட ரிசர்வ் அந்த அளவுக்கு இருக்கா? ஆயில் அண்ட் கேஸ் ரிசர்வ் கிடையாது. உங்களை விட நம்பர் ஒன் ரிசர்வ் இருக்கிற நாடுகள் கூட இந்த அளவுக்கு முடிக்க முடிக்க ஆயில் அண்டு கேஸு ரிசர்வ் எங்கேயுமே போய் நீங்கள் சைன் பண்ணதே இல்லை. எல்லா நாடுகள்கிட்டையும் சைன் பண்ணுறீங்க. அப்படியே ஏசியன் சம்மிட்டுக்கு போனால் அங்கே தாய்லாந்துக்கிட்ட ச ஓகேன்றீங்க, பிலிப்பைன்ஸுக்குனாலும் அவங்கக்கிட்டையும் ஓகேன்றீங்க, மலேசியாக்கிட்டையும் ஓகேன்றீங்க, எல்லாத்துக்கும் கேஸ் அண்ட் ஆயில் தான். தென்கொரியா அவங்களுக்கும் ஓகேன்றீங்க, இங்கே இங்கேயும் ஓகேன்றீங்க, ஐரோப்பா நாடுகளுக்கும் ஓகேன்றீங்க, சீனாவுக்கும் ஓகே, இந்தியாவுக்கும் எங்ககிட்ட தான் வாங்கணுன்றீங்க. என்ன தான் உங்கள் பிரச்சனை? எவ்வளோ தான் திருடுவீங்க, எவ்வளோ தான் திருடி கொடுக்கலான்னு இருக்கீங்க? இல்லை ஒன்றும் புரியல. இது எல்லாமே மிரட்டி மிரட்டி கொண்டு வரீங்களா அப்படின்னு இன்னொரு ஆங்கிள் நம்ம. ஸோ இதை நம்ம இதோட இப்போ கம்பேர் பண்ண வேண்டாம். நம்ம ஏக முக்கியமான விஷயத்தை பேசி முடிச்சிடலாம். நம்ம இதில் ரொம்ப குறிப்பாக நான் நோட் பண்ண விஷயம் என்னென்னா, அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டை வந்து நாங்கள் முழுக்க முழுக்க மறுபடியும் நாங்கள் ரீகெயின் பண்ண போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அமெரிக்கானுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் உற்பத்தியிலிருந்து ஆயுத உற்பத்தி எல்லாமே தொண்ணூறு பர்சன்ட், எவ்வளோ பாஸ் ஸ்கெட்ச் இருந்தால் அண்டர்லைன் பண்ணுங்கள், தொண்ணூறு பர்சன்ட் வந்து சீனாவை நம்பி தான் இருக்காங்க. இவங்க என்ன தான் வீர வசனம் பேசினாலும் இதில் அமெரிக்கா அல்ட்ரா காலி இந்த இடத்துல. அதனால் ஓடி வந்து ரேர் எர்த் மினரலை மறுபடியும் நாங்கள் கொண்டு வந்துட்டாங்க. இதை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் வந்து அக்ரிமெண்ட் புதுப்பிக்கிற மாதிரி, இந்த வருஷம் முடிஞ்சுதா அடுத்த வருஷம் வந்து அக்ரிமெண்ட்டை புதுப்பிக்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக இருபத்தி நாலு மில்லியன் டன் சோயாபீன்ஸ் வந்து அமெரிக்காவிலிருந்து சீனா வாங்குவதற்கான ஒப்புதல். இதுதான் பெரிய ரிலீஃப். அவங்க ஃபார்மர்ஸ்லாம் விவசாயிகள்லாம் சந்தோஷத்தில் இருக்காங்களாம். ஏன்னா ஆட்சிக்கு வரும்போது சொல்லிட்டாராம் அவர், விவசாயிகளே நானும் விவசாயி தான், நானும் பச்சை கலர் துண்டு போட்டு விவசாயம்லாம் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு ஒரு விவசாயியோட கஷ்டம் தெரியும், அதனால் அந்த டீலை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னாராம். அதனால் அதனால் இந்த டீல் வந்து சக்ஸஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி. எங்கள் ஃபார்மர்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக நினைப்பாங்கடா. இமீடியட்டாக இப்போ அனுப்புங்கன்ட்டாங்க. அங்கேருந்து ஒரு பன்னெண்டு மில்லியன் டன் சோயாபீன்ஸை அனுப்புங்கன்ட்டாங்க. ஸோ இதில் நம்ம இதை பற்றி நம்ம நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம் நம்ம. அது இல்லாமல் இப்போ ஏப்ரல் மாதம் வந்து மேபி ஷி ஜின்பிங் போய் அங்கே விசிட் பண்ணுற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. பெய்ஜிங் வந்து போய் விசிட் பண்ணுறாங்க நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் அது மாதிரி பேசியிருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் இயர் எண்டு அமெரிக்கா வர மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் டிக்டாக் வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க, அமெரிக்கா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஒட்டுமொத்தமாக பதினாலு பில்லியன் டீலுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஸ்காட் பெசன்ட் அவர்கள் வந்து ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் எல்லா என் என்கேஜ் லெவல்லையும் வந்து ஈக்குவலாக ரெண்டு பேரும் அப்படியே அண்ணன் தம்பிங்களா அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கட்டிப்பிடிச்சி விளையாடிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு கட்டிப்பிடிச்சி விளையாடுற மாதிரி. அப்புறம் குளோபல் பெனிஃபிட், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்றதுனால இந்த குளோபலுக்கே ஒரு பயன் வர மாதிரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏபிஇசி சைனாவும் ஜி டுவெண்ட்டி யூஎஸ்லேயும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஈச்சலாக இருக்க போகிறோன்றாங்க. அப்புறம் அப்படி இப்படி மானே தேனே பொன்மானே அப்படின்லாம் வந்து இருக்கிறோம் நாங்கள். இந்த இடத்துல அப்படியே இங்கே உங்கள் பேச பேச அப்படியே அங்கே தைவானில் அப்படியே இந்த நியூஸை கேட்க கேட்க அந்த நாட்டோட பிரதமருக்கு கண்ணீராக வடிக்குது. கூட இருக்கிறவர் வந்து அழுவாதப்பா நம்ம பேசிக்கலாம், அழுவாதப்பா இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுதான்பா ஏன்பா இந்த மாதிரி வந்து தைவானை ஆறுதல் படுத்தி உட்கார வச்சிருக்கிறாங்க. இப்போ இது ஏன் நான் இவ்வளோ சீரியஸாக இல்லை நான் எவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, தைவான் இவங்க பேச்சை கேட்டு இன்னும் நல்ல வேலை இந்த இடத்துல நான் இன்னொன்று நினச்சேன் நான், உக்ரைன் மாதிரி பாதி ஏதாவது தாக்கல் நடத்தி பாதி நின்று போயிருந்தா என்ன ஆகுறதுன்னு நான் இன்னொன்று நினச்சி பார்த்தேன் நான் தைவான் நிலைமை. ஆனால் நம்ம பேசணும்ல, அமெரிக்காவை நம்பி எந்த ஒரு நாடும் இறங்குனாங்கன்னா இவங்க முன்னாடி ரெண்டு கொசு பறக்கிற வரைக்கும் தான் அமைதியாக இருப்பாங்க. கொசு பறந்துச்சுன்னா இங்கே விட்டுட்டு நேராக வாயை திறந்து அங்கே போயிட்டு அந்த கொழுப்பை உருக்கி விற்கிற வேலையை பார்த்துருவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இவங்க. இவங்களை நம்பி இவங்க தைவான் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்போ தைவான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை கேட்குறாங்க அமெரிக்கா கிட்ட, அமெரிக்கா எங்கள் மீது ஏகப்பட்ட வரி விதிக்கிறீங்க, ஐம்பது பர்சன்ட் வரி விதிக்கிறீங்க, இது எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, உங்களையே நம்பி இருந்த எங்களை இப்படி நீங்கள் வஞ்சிக்கலாமா? ஆ இப்போ வந்து சிப்பு எங்களால் எங்கேயும் ஏற்றுமதி பண்ணல, சீனாவும் வாங்கலை, நாங்கள் என்ன பண்ணுறது அமெரிக்கான்னு கேட்டோம். இன்றைக்கி அமெரிக்கா சொல்கிறாங்க எகத்தாளமா, எங்கள் பா ஐம்பதுக்கு ஐம்பது நீங்கள் எங்கள் நாட்டில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள், மீதி பாதி உங்கள் நிறுவனத்தையே எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருங்க, நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட்டு எழுதி வாங்கிக்கலாமா, ஓகேவா டீலுன்றாங்க. நான் நினச்சேன் நான் இந்த இடத்துல தேவையா பாஸ், நீங்கள் பாட்டுக்கு இருந்திருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ இஷ்யூலாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் இது முழுக்க முழுக்க யார் தெரியுமா, இதுக்கு முன்னாடி இந்த ஒரு தாய்க்கிழவி ஒரு நான்சி பெலோசின்ட்டு, அந்த தாய்க்கிழவி வந்ததுலேருந்து தான் இவ்வளோ பிரச்சனை. அந்த தாய்க்கிழவி மட்டும் தைவானுக்குள்ள காலடி வைக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு தைவானுடைய வாழ்க்கை வந்து அமோகமாக இருந்திருக்கும். அமெரிக்காவை பேச்சை கேட்டு சீரழிஞ்ச மொத நாடு தைவான் தான், எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்து இப்போ லிஸ்ட் வரும். இதை இவங்களாவது பரவாயில்ல, ஐரோப்பாவெல்லாம் நினச்சேன் நான் இப்போ. இதுக்கப்புறம் ஐரோப்பா நாடுகள்லாம் அந்த பன்னெண்டாம் கட்ட பொருளாதார தடையில் சீனா மீது பாதி வரி போட்டு வச்சுருக்காங்க, தடையை போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா சீனா பெரிய அளவுக்கு ரஷ்யாவாக ஆயுதங்கள் பெருசாக சப்ளை பண்ணுறாங்கன்ட்டு. இங்கே அமெரிக்கா சொல்கிறாங்க, no no China very good boys, என்கிட்ட சொல்லிட்டாங்க குட் பாய்ஸ். என்ன சொல்லிட்டாங்க, ரஷ்யா கிட்ட நாங்கள் எந்த மாரி ஆயுதமாக எதுவுமே நான் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. வெரி குட், நீங்கள் எப்படி தான் நீங்கள் குட் பாய்ஸ்னு எனக்கு தெரியும் அப்படின்னாருங்க. சரி, நான் தெரியல நினச்சிக்கிட்டேன் நான். ஆனால் இவங்களை நம்பி இப்போ ஐரோப்பா வந்து என்ன பண்ண போகிறாங்க, அதுவும் ஜெர்மனிலாம் வந்து கெஞ்சிராப்பில் கெஞ்சி கடைசியில் ஜெர்மனுடைய ஃபாரின் மினிஸ்டர் தரையே இறங்க விடாமல் அவர் அங்கிருந்து அங்கேயே இருந்துக்கோங்கன்ட்டாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது வரும் காலங்களில் பிக்சர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரொம்ப நாள் சொன்ன கதைக்கு வந்துட்டாரா அமெரிக்காவுடைய தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அமெரிக்காவுடைய புத்தியை தெரிஞ்சுக்கிட்டாங்களா? இதுக்கு மட்டும் கொஞ்சம் குசு குசுன்னு தெரியலாம். பா பக்கத்து வீட்டு பாட்டிக்கு அது கேட்டக்கூடாது. அந்த பாட்டி எப்போனாலும் ட்ரம்ப்புக்கு தான் ஓட்டு போடணும்னு காத்துட்டு இருக்கிற பாட்டி கிட்டே, ஓ யாருப்பா எங்கள் ட்ரம்ப்பை பற்றி தப்பாக பேசுறேன்னு பாட்டி டென்ஷன் ஆயிரும். அதுக்காக சொல்கிறேன் நான். சீனானுடைய வைஸ் பிரசிடென்ட் சைமல்டேனியஸாக இங்கே பேச்சுவார்த்தை நடக்கும்போது சவுதி அரேபியா ரியாத் இருக்குல்ல, அங்கேயும் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த அக்ரிமெண்ட்டு எல்லாமே ஹை லெவல் எக்ஸ்சேஞ்ச் மீட்டிங் எல்லாம் பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. இந்த மீட்டிங் நான் ஏன்னு சொல்கிறேன், ஏன்னா அமெரிக்கா வந்து போன வாரம் கூட குறிப்பாக ரியாத், சவுதி அரேபியாவும் சரி யூஏஇலாம் வந்து பெரிய மிரட்டல் கொடுத்தாங்க. நீங்கள் எங்களுடைய ஆயுதங்கள்லாம் பெருசாக நீங்கள் வாங்கிட்டு அதை சீனா கிட்ட ஷேர் பண்ணி அதை டெக்னிக்கலாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ரீசெண்டாக சீனா வந்து போர் விமானங்கள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது அது எங்கே டெக்னிக்கலாக இருக்குது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த யூஏயும் சவுதி அரேபியா தான், நீங்கள் உடனடியாக நிறுத்துங்கன்னு மிரட்டினாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்தேன் நான். சரி சரி அது ஒரு காலம் போல் அப்படின்ட்டு. பாஸ் என்னுடைய இதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எந்த அர்த்தத்தில் சொல்கிறேன்னு. இவங்களோட நரித்தனத்தை நம்பி ஏமாந்து போனதை நம்பி நான் சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் கிடையாது. அது அந்தந்த நாடுகள் வந்து உணர்வுபூர்வமாக அந்த மக்கள் மீது பாசத்தை வச்சு அந்த மக்களோட முன்னேற்றம் தான் தனது முக்கிய குறிக்கோளாக இருக்கக்கூடிய உண்மையான உயிருள்ள தலைவர்கள் நிச்சயமாக நீங்கள் நைட்டு தூங்க மாட்டாங்க. இது இது சாதாரண துரோகம்லாம் கிடையாது, மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் இது. எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம்! நெல்லவே கூட வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அவங்கெல்லாம் ஓடி போனதுக்கப்புறம் நீ வந்து தனிப்பட்ட முறையில் குசு குசுன்னு பேசி நீ டீல் ஏற்படுத்திட்டு போகிற பாரு. இதை விட அந்த உலகத்தில் நம்பிக்கை துரோகம் வேறு எதுவுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. உங்களை நம்பி கூட அந்த இன்னைக்கு அத்தனை நாடுகளும் இனி இந்த அடுத்தடுத்த சம்பவத்தை பார்க்க போகிறோம், அதுக்காக சொல்கிறேன். இருந்தாலும் ஒரு சின்ன பார்சல் ஒன்று உங்களுக்காக. தென்சீன கடல் பகுதியில் அந்த பக்கம் பிலிப்பைன்ஸ் இருக்கிற பகுதியாக இருக்கட்டும், இது எல்லா இடத்துலையுமே வந்து அமெரிக்கா ஹெச்ஐஎம்ஏஆர்எஸ் வந்து ரொம்ப டைட் பண்ணியிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது, நம்ம எல்லாம் ஃபீல்லாம் பண்ணக்கூடாது. அது இல்லாமல் ரெண்டு நாளைக்கு முன்பு அமெரிக்கானுடைய ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளாக்கப்பட்டது. அது சீனாவாக இருக்குமான்ற கோணத்திலே விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டைட்டன் பண்ணுங்கன்னு அமெரிக்காவுடைய இராணுவம் வந்து சொல்லியிருக்கிறது. அதையும் உங்ககிட்ட கூட சொல்லிடுறேன் அடிஷ்னலாக. அதனால் டேஸ் பேச்சு வெடிஞ்சா போச்சு, இவர் பேச்சு தூங்கினா போச்சுன்ற மாதிரி தான். அதனால் நம்ம காலைல பார்க்கலாம், காலைல பட்டையை போட்டு எந்த வடிவேல் ஆகிறாரு, இல்லை எத்தனை நாளைக்கு எந்த வடிவேல் ஆகிறான்றதை நம்ம பொறுத்தது இருக்கிறாரான்றதை பார்க்கலாம். இப்போ அமெரி அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. இந்தியா வாங்க, இந்தியா குட் பாய்ஸ், நீங்களும் என் கண்ணுக்கு குட் பாய்ஸாக தெரிறீங்க, அதனால் அந்த சபகர் போர்ட்டு இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு பக்கம் நீங்கள் எந்த தடையும் இல்லை, போங்க யூஸ் பண்ணுங்கள், போங்க போங்க அப்படின்ற மாதிரி வந்து இது ஏதோ நம்மளுக்கு கிஃப்ட் கொடுத்த மாதிரி ஆ நான் கொடுக்குறோன்றாங்க. பட் இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் அடுத்த இந்தியாவும் அமெரிக்காவுக்கான டீல் வந்து ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் மேபி கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட்டு இந்தியாவுக்கு வந்து என்ன தர்ம சங்கடம் இந்த இடத்துலன்னா, இப்போ சிஜிபிங் அவர்கள் மாதிரி மோடி அவர்கள் வந்து டைரெக்டாக மீட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சாதான் இல்லை எலெக்ஷனே பாதிக்கிற அளவுக்கு வந்து அஃபெக்ட் ஆகிடும் இந்தியா. குறிப்பாக மோடி அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிச்சு பாதிச்சிருவார். ஏன்னா இந்த இடத்துல மோடி அவர்கள் பக்கத்தில் இருக்கும்போதே இந்த இடத்துல ட்ரம்ப் சொல்லுவார், நான் தான் நான் தான் போர் நிறுத்தினேன் பாருங்க, மோடிக்கு கால் பண்ணேன், அவர் நோ நோன்னாரு, நானா நானூற்று நானூறு பர்சன்ட் வரி போட்டோமா நிறுத்திட்டாரு, பக்கத்தில் இருக்கிற கைஸ் தான் அப்படின்னா வச்சுக்கோயேன், முடிஞ்சதுங்க, முடிஞ்சது. இந்த ஒரு நிகழ்வு இந்தியா வந்து விரும்பவில்லை. அதனால் இல்லைன்னா இந்த மீட்லாம் எப்பயோ நடக்க வேண்டியது. அதனால் மிஞ்சி போனாலுமே வந்து நம்ம ஃபாரின் லெவல் மினிஸ்டர்ஸ் தான் அங்கே போவாங்க. ஏன்னா இந்தியா வந்து வெளிப்படையாக இல்லைன்னு சொன்னாலுமே அவங்க மறுக்கிறாங்க. அப்போ அதுக்காக நம்ம வந்து சண்டை போட்டு கட்டி பிடிச்சி நேருக்கு நேராகவே இல்லைப்பா நீங்கள் சொல்லலை பண்ணல அப்படின்றத வந்து அது வேறு மாதிரி ரியாக்ஷனாக கொடுக்கும். இது எனக்கு நான் எப்படி இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது இல்லை எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறதுனே தெரியல, கொஞ்சம் புதுசாக இருக்குது இது. இதுக்கப்புறம் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்தியாவுடைய நடவடிக்கைகள் எல்லாமே பார்க்கலாம் நம்ம. அடுத்த மிகப்பெரிய ஒரு சந்திப்பு என்ன, ஜெர்மனி. ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ், குறிப்பாக மிர்சா அவர்கள் வந்து துருக்கி போயிருந்தார். துருக்கி வந்து பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தது. அதில் சொல்லிட்டாங்க ஜெர்மனி, நான் மட்டும்தான் அலோனா துருக்கி வந்து துருக்கி தான் ஐரோப்பாவை காப்பாற்ற போகுது, ஐரோப்பா வந்து துருக்கி இல்லாமல் இருப்பது ரொம்ப அப்படியே ரொம்ப வெறுமனையாக இருக்குது, எல்லாரும் ஒன்றிணைந்து வாழ்ந்தாங்க, துருக்கி வந்து தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இந்த உலகத்தில் திகழ்த்து இருக்கிறது அப்படின்னு <laughs> போதும் போதும் போ அப்படின்ற மாதிரி புகழ்ந்து தள்ளிட்டார். இருந்தாலும் இது துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து கிடுக்குப்பிடி கேள்வி, சாதாரண கேள்வி இல்லை, கிடுக்குப்பிடி கேள்வி. இந்த கேள்விகளை கேட்டோன்னு இப்படி டம்ளரில் தண்ணி குடிச்ச ஆள் வந்து முகமெல்லாம் வேர்த்து போகிற அளவுக்கான கேள்வி கேட்டாராம். என்ன சொன்னார்னா, அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த உலகத்திலே மிக அதிகமான அளவுக்கு ஜெனசைடு இன படுகொலை நிகழ்த்தியது இஸ்ரேல் தான். இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மீது தாக்குதல் மீது எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் ஒரு லட்சம் அதாவது டன்னுக்கான எய்டு நாங்கள் கொடுக்குறோம், எல்லாத்தையும் வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு பரிதாபமான ஒரு செயல். அதுவும் எங்கள் எங்களுடைய ரெட் கிரசன்ட் எல்லாம் வந்து டெலிவரி பண்ண முடியாமல் வந்து தடுமாறுறாங்க, வெளிப்படையாகவே வந்து இனப்படுகொலை நிகழ்த்துறாங்க. என்னப்பா சொல்லுப்பா மெர்ஸ்ன்ற மாதிரி வந்து கேட்டோடனே மெர்ஸும் தண்ணி குடிக்கிறார். இந்த இடத்துல தண்ணி குடிக்கிறார். என்ன காரணம்னா, ஏற்கனவே ஜெர் ஜெர்மனி வந்து வெளிப்படையாகவே சொல்லிடுச்சு, எங்களையும் இஸ்ரேலும் பிரிக்கவே முடியாதுன்ட்டாங்க. அதனால் இந்த இடத்துல இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஜெர்மனி மூலியமாக தனது காரியத்தை சாதிக்கிறார். யாரு? எரடகன் அவர்கள். எரடகன் அதாவது என்ன, பின்னி பெடலெடுத்த எரடகன், இஸ்ரேலை வெளுத்து வாங்கிய எரடகன். அப்பெல்லாம் நீ அவன் பத்திரிகை நாளைக்கு போட்டு புகழ் தள்ளுவாங்க, அவ்வளோதான். நாளைக்கு இஸ்ரேல் வந்து எரடகன் கேட்ட கேள்வியில் வந்து போரை நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். பாவம் அவரே உங்கள் நாட்டுக்கிட்டே ஏதோ ஒப்பந்தம் ஏற்படுத்துக்கு பாஸ்ன்னு வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்கள் இஸ்ரேலை பற்றி கேட்டு பேசி அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாரு? நீங்கள் என்ன பேசணும்னா அவங்க நாட்டுக்குள்ளே போயிட்டு அவர் தனியாக முடிவு எடுத்துட முடியுமா? ஏஎஃப்டி வந்து ஏற்கனவே பெரிய லெவலில் வளர்ந்துருக்கு, அது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம உக்ரைன் கிட்ட வந்தோம்னா இன்றைக்கி உக்ரைன் முழுவதும் தாக்குதல், கொஞ்சம் கூட கேப்பே இல்லை. பாருங்கள், நீங்களே வரைபடத்தில் பாருங்கள். இன்னைக்கு என்னமோ தெரியல, ரஷ்யா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க போல். டென்ஷன் ஆகி இன்றைக்கெல்லாம் வந்து பெரிய பெரியன்னு பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. சும்மா திரும்புறதுலாம் தாக்குதல். ஏன்னா இது மெயின் காரணம், நேற்று ஒரு ஃப்ளமிங்கோ மிசைல்ஸ் ஒன்று டெஸ்டிங் எடுத்தேன், ரொம்ப சக்ஸஸ். மாஸ்கோ மேலே அடிச்சுன்னு உரைக்கிட்டுன்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க. சந்தோஷமாக இருக்கிறீங்களா பாய்ஸ்? இந்தாங்க பாய்ஸ் உங்களுக்கு ரெண்டு பார்சல் இந்த மாதிரி அங்கேருந்து வந்து அனுப்பியிருக்காங்க. Telegram பத்திரிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்துக்கு மேலுள்ள நிறைய இளைஞர்கள் வந்து உக்ரைனை விட்டு நாடு விட்டு போயிட்டாங்களாம். பல ரெஸ்ட்ரிக்டட் போட்டால் கூட நாடை விட்டு போயிட்டாங்களாம். காரணம்னா போர் புரிய அவர்கள் விருப்பம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு இதெல்லாம் கூட கவலை இல்லைங்க. இரண்டு நாடுகள் வந்து ரொம்ப தயாராகிட்டாங்க. எந்த நாள்னாலும் அவங்க ரஷ்யாவுக்குள் நுழைந்து தாக்கல் நடத்துறது ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. அவங்க மனைவிகளாம் இழுத்து பிடிக்கிறாங்க, ஏங்க வேணாங்க விடுங்க ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, யாரும் தடுக்கிறேன்றாங்க. நான் ஒன்றும் சரம் பண்ண முடியாது. ஏற்கனவே நேற்று பெல்ஜியம் மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, வரைபடத்திலே நீ ரஷ்யா இருக்கா நீங்கள் தேடணுன்ட்டாங்க. ரப்பர் எடுத்து அழிச்சிட்டு போயிட்டே இருந்துடும், வைப் அவுட் முடிஞ்சுன்ட்டார் அவர். இப்போ நார்வே என்ன பண்ணிட்டாங்க, நார்வேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாமே வார்னிங் கொடுத்துட்டாங்க. ஆர்டிக் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வீரர்களும் எல்லாமே வீரர்களே தயாராக இருங்கள், எந்த நேரத்திலையும் செலோன்னா போதும் கட கட கடன்னு போய் சுட்டு தள்ளுறீங்க, முடிச்சிடுங்க, நம்ம வந்து தாக்குதலில் இறங்கிட்டோம் அவ்வளோதான்ட்டாங்களா. அப்புறம் பின்லாந்து வீரர்களே எல்லை பகுதியில் பதினஞ்சாயிரம் வீரர்கள் எல்லாம் கிடு கிடு கிடுன்னு ஓடி நூற்றி நாற்பது ஏரியாவிலையும் பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் அந்த பனி படர்ந்த பகுதியில் இப்படியே உட்காந்துக்கிறாங்க, எந்த நேரத்தில் சுட்டு தள்ளலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கிறாங்க. குருவி காக்கா பறந்தா கூட சுட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப இந்த இரண்டு நாடுகள் ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. தண்ணி என்னது டீ இது ஒரு டைலாக் வேண்டாம், அது இப்போதைக்கு வேணாம். யூரோப்பியன் பார்லிமெண்ட் வந்து ஒரு முக்கிய முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க.
ரஷ்யாவுடைய மீடியாவை இதுக்கப்புறம் தடை விதிக்க போகிறோன்றமா சொல்லிட்டாங்க. எனது தடை வச்சிடாதீங்க ஐரோப்பாவில், ப்ளீஸ் என்னை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள். ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை தடை வச்சுட்டாங்க. நானும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். இல்லைனா நான் எங்கள் ஆளுங்கிட்ட சொல்லிவிடுவேன். எங்கள் ஆளுங்களும் சும்மா இல்லை. இது மாதிரி மீடியாவை தடை விதிக்கிறது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாங்க அப்படின்னா என் பின்னாடி தமிழ்நாடே இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். நான் யார் ஐரோப்பா கிட்ட. சரி, அடுத்த நாடு உக்ரைன்கிட்ட போயிடுறேன். உக்ரைனும் நாங்களும் அந்த உலகத்தில் பெரிய ஆளுங்கன்னு காட்டியிருக்காங்க. குறிப்பாக கியூபா மீது தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா கியூபா வந்து நிறைய இராணுவ வீரர்களை ரஷ்யாவுக்கு அனுப்புகிறாங்கன்றனால கியூபாவில் வந்து தடை செய்யப்பட வேண்டிய நாடாக ஜெனரல் அசம்பிளியில் வந்து கொண்டு வரப்பட்டதில் இஸ்ரேல், அர்ஜென்டினா, ஹங்கேரி, அப்புறம் பராகுவே, உக்ரைன், யுனைடெட் ஸ்டேட்லாம் வந்து ஆமாம் ஆமாம் கியூபாவை உடனடியாக ஒழிக்க வேண்டும்னு இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நேற்று தான் பத்திரிகையெல்லாம் புகழ்ந்து தள்ளினாங்க, ரைட்டர்ஸ் போன்ற பத்திரிகையெல்லாம். இந்தியா அவ்வளோதான், ரஷ்யாவிடம் வாங்கவில்லை, பயந்தது இந்தியா, வென்றது அமெரிக்கா அப்படின்னு பயங்கரமாக சொன்னாங்கல்ல. இன்னைக்கு மறுபடியும் ஓடி வந்துட்டாங்க, டுங்கு டுங்கு டுங்குன்னு ஓடி வந்துட்டு, ஐயா நான் ஏதோ சற்று அவசரத்தில் கூறிவிட்டேன். இன்று என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த ரஷ்யாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற அளவுகள் கொஞ்சம் கூட குறையவில்லை ஐயா. எல்லாமே கப்பல் டு கப்பல் ஒரு இடையில வராங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க, போறாங்க ஐயா. எந்த எவிடன்ஸும் இல்லைங்க ஐயா. So according to the new rules, according to the new news என்ன சொல்லுது அப்படின்னா, ரஷ்யாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற எண்ணெய்கள் எண்ணெய் அளவு முன்பு இருந்ததை விட சற்று அதிகரித்திருக்கிறது என்று கூறுகிறது ஐயா. அதை நம்ம உறுதிப்படுத்த முடியும். இதை அவர்களே கூறுகிறார்கள். குறிப்பாக இந்தியா என்ன பண்றாங்கன்னா, சின்ன சின்ன கேக்ரேன் மேக்ரேன் இந்த மாதிரியான நிறுவனங்களை உருவாக்கி அங்கே ஒரு சிறிய சிறிய படகுகளோ கப்பல்கள் மூலியமாகும் அவங்க ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆயிரம் சிறு நிறுவனங்கள் அவங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி பொருளாதார விதிக்காத மாதிரி போங்க பாய்ஸ் கிளம்புங்க சந்தோஷமா இருங்க அப்படின்ட்டு அவங்க வந்து இப்போ கப்பலே மாற்றிட்டு போகிறாங்கன்றா. இனி அவங்கவுங்க பாடு அந்தந்த பத்திரிகைகளோட பாடு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபைனலாக இன்னொரு வீடியோ பதிவு ஒன்று, குறிப்பாக இன்டர்நேஷ்னல் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் காசாவுக்குள்ளே உருவாக்குவதற்கு அமெரிக்கா வந்து இந்தோனேசியா, அசர்பைசான், எகிப்து, துருக்கி துருக்கி வந்து விரும்பலை. ஆனால் பாகிஸ்தான் வர விரும்புகிறாங்க. பாகிஸ்தான் வந்து இன்றைக்கி உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க இராணுவ தரப்பில் என்ன பேசியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து யாரையும் ஹமாஸுக்கு எதிராலாம் நாங்கள் போகல, காசாவுக்குள்ள அமைதியை உருவாக்குவதற்காக ஹமாஸை வந்து ஆயுதங்கள் தான் போட சொல்கிறோம், தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, அதனால் நாங்கள் அமைதி குழுவாக தான் போகிறோம் அப்படின்றாங்க. ஐயா எது போனாலும் அங்கே ஒன்று தான். அதனால் இந்த இடத்துல ஆப்கானிஸ்தானுக்கு சாரி பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பு இருக்கானா இருக்குது. இந்த டைலாக் சொன்னதுக்கப்புறம் கவாஜா ஆசிப் முகத்தில் வந்து கருப்பு மையை போட்டு அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி என்ன பேசிகிட்டு இருக்காரு, அது பொது வெளியில் ஒரு நாட்டோட ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் இப்படி அடிக்கலாமா சொல்லுங்கள். கொடுத்துருந்தா கூட நாலு மாணவர்கள் எழுதுறதுக்கு அந்த கருப்பு my use ஆகிருக்கும்.
நீங்களாம் படிக்கிறதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி பண்ணிடக்கூடாது. போய் போய் அவர் முகத்தில் முடிச்சு அவர் கழுவிட்டு போயிடுவார். ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, கருப்பு மையில் என்ன விளையாட்டு உங்களுக்கு ஆ அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ரெட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஹமாஸ் வந்து இது வரைக்கும் பதிமூணு உடல்கள் வைத்திருக்காங்க. பதிமூணு உடல்களில் நேற்று இரண்டு உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் பதினொன்று வந்து பெண்டிங்காக இருக்குது. உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கி அவர்கள் ஆசீர்வாதம் கொடுப்பதற்காக அர்ஜென்டினாவுடைய மிலை அவர்கள் வந்து வாங்க வந்து என் பிள்ளைகளை சந்திக்கிறீங்களா வாங்கன்னு கொஞ்சம் கூப்பிட்டுருக்காங்க. நல்ல வேளை எலெக்ஷன் முன்னாடி போய் ஆசீர்வாதம் வாங்காமல் போயிட்டார். போங்க போங்க, சிறப்பான எதிர்காலம் இனி அர்ஜென்டினாவுக்கு இருக்குது, போயிட்டு ஜெலன்ஸ்கி கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு பக்கபலமாக அடுத்தடுத்த அணைகளை உருவாக்குவதற்கான முழு நிதியும் நாங்கள் அளிக்கிறோம் என்று உறுதியாக அளித்திருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ravikumar somu சேனலை. நன்றி, வணக்கம்.